இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அல்லேலூயா, ஆமென். கவனிங்க இந்த வசனத்தை. உங்க எல்லாருக்குமே தெரியும், ஏவாளை சர்ப்பமானது வஞ்சித்த காரியத்தை நாம் இந்த அதிகாரத்துல பார்க்கிறோம். பாருங்க, இந்த சர்ப்பமானது சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் அது மிகவும் தந்திரம் உள்ளதாய் இருந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது பாருங்க, அது ஏவாளை பொய் வார்த்தைகளினால வஞ்சித்திருக்கிறது. அல்லேலூயா. என்ன வார்த்தை கேட்டீங்கன்னா பொய் வார்த்தைகள், உண்மையான வார்த்தைகள் கிடையாது. அது பொய் வார்த்தைகளினால ஏவாளை வஞ்சித்ததை நாம் கவனிக்கிறோம். அது என்ன சொல்றதுன்னு பாருங்க. அது என்னவெனில், அந்த கனியை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் அப்படி சொல்லுது. அல்லேலூயா. நீங்கள் இந்த கனியை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும், அப்பொழுது நீங்கள் தேவர்களைப் போல இருப்பீர்கள் அப்படி சொல்லி பொய் வார்த்தைகளை சொல்லுது. பாருங்க, அவங்க கண்கள் திறக்கப்பட்டிருந்தது. எது நன்மை எது தீமை என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படி தேவன் அவர்களுக்கு அறிவித்திருந்தார். பாருங்க, ஏவாளிடத்துல வந்து அது சொல்லும் பொழுது, இந்த கனியை நீங்கள் புசிக்கும் நாளிலே சாகவே சாவதில்லை சொல்லும் பொழுது அந்த ஏவாள் சொல்றாங்க, இல்ல, தேவன் இதை புசிக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார், இதை புசித்தால் எங்களுக்கு தீமை வரும் என்று தேவன் எங்களுக்கு அறிவித்திருக்கிறார் சொல்லி அவள் ஏவாள் சர்ப்பத்திடத்துல சொல்றாங்க. அப்போ ஏவாள் நன்மை எது தீமை எது என்பதை அவர்கள் முன்னமே அறிந்திருந்தார்கள். ஆனா இந்த சர்ப்பம் பாருங்க என்ன சொல்லுதுன்னா, தந்திரமா, இல்ல நீங்க இதை புசித்தால்தான் நீங்க நன்மை தீமை அறிந்து கொள்வீர்கள் அப்படி சொல்லுது. அல்லேலூயா. ரெண்டாவது ஒரு காரியத்தை பாருங்க, ரெண்டாவது ஒரு பொய் அந்த சர்ப்பமானது சொல்லுது. என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே தேவர்களை போல் ஆவீர்கள் அப்படி சொல்லுது. தேவர்கள் என்றால் கடவுளை போல் ஒத்த ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. கடவுளை போல ஒரு வாழ்க்கை. அப்போ இவர் இந்த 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 சர்ப்பமானது சொல்லுது, நீங்க இதை புசித்தால் தான் தேவனை போல் ஆவீர்கள் அப்படின்னு. ஆனா மெய்யாகவே தேவன் அவர்களை தமது சாயலின்படியும் தமது ரூபத்தின்படியையும் அவர் உண்டாக்கியிருந்தார். தேவனை போலவே அவர் ஆதாமை சிருஷ்டித்திருந்தார். தேவனை போலவே ஆதாம் இருந்தான். ஆனா சர்ப்பம் சொல்லுது, இல்ல நீங்க இதை புசித்தால் தான் தேவனை போல நீங்க மாறுவீங்க அப்படி சொல்லி பொய் வார்த்தைகளை சொல்லுது. அல்லேலூயா. எவ்வளவு அபண்டமான பொய்களை அந்த சர்ப்பம் ஏவாளிடத்துல சொல்லுது பாருங்க. அல்லேலூயா. இன்னைக்கு இப்படிதாங்க நிறைய பேரை பிசாசானவன் தந்திரமாய் கூட பொய் வார்த்தைகளை சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. இந்த சர்ப்பத்தை, இந்த பிசாசை குறித்து கூட வேதம் சொல்லுகிறது, அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். அல்லேலூயா. அன்று இந்த சர்ப்பமானது ஏவாளை எப்படி பொய் வார்த்தைகளினால் வஞ்சித்ததோ அதே போல இன்றைக்கும் கூட சாத்தான் அநேக பேரை பொய் வார்த்தைகளை சொல்லி இல்லாத ஒன்றை இருக்கிறதா சொல்லி அவர்கள் நம்ப வைத்து அவர்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. என்னென்னலாம் பாருங்க, இன்னைக்கு சாத்தான் அநேக மனிதரிடத்துல போய் நீங்கள் பிழைக்க மாட்டீங்க, நீங்கள் வந்து வாழ்க்கையில முன்னேற மாட்டீங்க, உங்களுக்கு வந்து இந்த வியாதி சுகமாகாது, உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்காது, உங்களுக்கு வந்து திருமணம் நடக்காது, அல்லேலூயா, உங்க கணவர் மனம் திரும்ப மாட்டாரு, அல்லேலூயா, இப்படி நிறைய பொய் வார்த்தைகளை சொல்றான். அல்லேலூயா. இன்னும் சில பொய்களையும் அவன் சொல்றான். என்ன பொய் சொல்றான் கேட்டீங்கன்னா, கடவுள்னு ஒருத்தர் இல்லைன்னு சொல்லி அநேகரை நம்ப வச்சுன்னு இருக்கிறான். கடவுள் உங்களை பார்க்கலன்னு சொல்லி அநேகரை நம்ப வைக்கிறான். நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு இல்லைன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு இருக்கிறான். நீங்க பாவம் செய்யலாம், தவறு செய்யலாம், உங்களுக்கு நியாய தீர்ப்பு இல்லைன்னு சொல்லி அநேகரை நம்ப வைத்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு அவனுடைய வஞ்சகத்துல விழுந்த அநேக அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆனா நீங்க இந்த காலை வேளையில அவனுடைய பொய் வார்த்தைகளை நம்பாதீங்க. அவன் சொல்லுகிற பொய்யான வார்த்தைகளை நீங்க நம்பாதீங்க. தேவன் சொல்லியிருக்கிற உண்மையான வார்த்தைகளை, சத்திய வார்த்தைகளை, வேதம் சொல்லுகிற வசனத்தை நீங்க நம்புங்க. அவனுடைய பொய்யான வார்த்தைகளை நம்பாதீங்க. தேவன் எல்லா சூழ்நிலையும் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுடைய மோசமான சூழ்நிலைகளையும் அவர் மாற்றி போட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆகையினால் இந்த காலை வேளையில பிசாசு உங்களிடம் சொல்லுகிற பொய் வார்த்தைகள், அவன் சில மனிதர்கள் மூலமாய் உங்களிடத்துல பொய்யாய் சில வார்த்தைகளை சொல்றான். அல்லேலூயா. அதை நம்பாதீங்க. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வசனம் உங்களை குறித்து என்ன சொல்லுகிறது பாருங்க. ஆண்டவராகிய இயேசுவினிடத்துல சாத்தான் வந்து அநேக பொய்களை சொல்றான். நீ தேவனுடைய குமாரனானால் இந்த கல்லுகளை அப்பமாக்கி புசியும் என்றான். நீர் தாழ குதியும், தூதர்கள் உன்னை தாங்குவார்களே. ஆனால் இயேசு கிறிஸ்து பாருங்க, அந்த பொய் வார்த்தையை நம்பவே இல்லை. அவர் வேத வசனத்தை அவர் கற்று நன்றாய் அறிந்திருந்தபடினாலே அந்த வசனத்தினாலே அவனுடைய பொய்யை அவர் ஜெயித்தார். எந்த காலை வேளையில கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு நேராய் வருகிறது, நீங்கள் அந்த பொய் வார்த்தையை தள்ளிவிட்டு தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு விசுவாசத்துல நில்லுங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.